OPR பற்றி ஒரு சிறிய குறிப்பு சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். OPR வந்து மிகப்பெரிய சுதந்திர போராட்டத்தினுடைய தலைமை தாங்கிய ஒரு தலைவர் தமிழகத்தில், தென்னிந்தியாவை பொறுத்தவரையிலும் சொல்லலாம். அப்பேற்பட்டவர் தான் இன்றைக்கி வந்து ஹைதராபாத் வந்து இந்த தமிழகத்தோடு இணைவதற்கு, அதாவது இந்தியாவோடு இணைவதற்கு காரணமாக அமைந்தவரே OPR தான். இல்லைன்னா அன்றைக்கி நமக்கு இன்னொரு பாகிஸ்தான் தான் இடையில நம்ம இந்தியாவோட உள்ளர இருக்கிற மாதிரி நடந்திருக்கும். அப்பேற்பட்ட ஒரு நிர்வாகத் திறமையை வந்து தமிழகத்தில் உருவாக்கியவரும் அவர் தான். அந்த OPR வந்து மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகி, சுதந்திர போராட்டத்தை முன்னிருந்து நடத்தியவர். வந்து வெள்ளையனை வெளியேறு, அந்நிய பொருள் பகிஷ்கரிப்பு, கள்ளுக்கடையை ஒழிக்கிறது, மதுவை ஒழிக்கணும், இந்த மாதிரி நிறைய காரணங்களுக்காக அன்னைக்கு சுதந்திர போராட்ட காலத்தில் போராடியவர். அப்பேற்பட்டவர். அதுக்கப்புறம் 1940 வந்து காங்கிரஸினுடைய தலைமை ஏற்கிறார். அதன் தொடர்ந்து அதுக்கப்புறம் 47ல் அவர் முதல் முறையாக வந்து முதலமைச்சராகவும், அதாவது அப்போ வந்து சென்னை மாகாணம்னு சொல்லுவாங்க, சென்னை மாகாணத்தினுடைய முதல் முதல்வராக, அதாவது பிரிமியர்னு சொல்லுவாங்க அப்போது மெட்ராஸ் பிரசிடென்சியுடைய பிரிமியர், அப்பேற்பட்டவராக அன்னைக்கு வந்து பொறுப்பேற்றார். 2 வருட 3 மாதங்கள் தான் அவருடைய ஆட்சி இருந்தது. அந்த 2 வருடம் 3 மாத ஆட்சியிலேயே இந்தியாவுடைய பல முன்னோடி திட்டங்களை எல்லாம் இங்கே வந்து செயல்படுத்தி காட்டியவர். அப்பேற்பட்ட அந்த தலைவர் வந்து இன்றைக்கி வந்து வரலாற்றில் வந்து மறைக்கப்பட்டிருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து அவர் தான் முன்னோடியாக இருந்திருக்கிறார், அதெல்லாம் மறக்கப்பட்டிருக்குது. சொல்ல போனீங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க வந்து நம்ம இந்தியாவினுடைய ஹரிஜன ஆலய பிரவேசத்தை முதல்ல சட்டத்தை கொண்டு வந்தது அவர் தான். ஜமீன்தாரி ஒழிப்பு முறையை கொண்டு வந்தது அவர் தான். இப்படி நிறைய விவசாயத்துக்காக இன்றைக்கி வந்து விவசாய பயிர் இன்சூரன்ஸ் திட்டத்தை எல்லாம் கொண்டுட்டு வந்துட்டுருக்காங்க. ஆனால் அன்றைக்கே அவர் கொண்டு வந்து அதை செயல்படுத்தியும் காட்டியவர். நியாய விலைக்கடைகள் அவருடைய காலத்தில் தான் முதல்ல 11,600 கடைகள் வந்து திறந்தவர். அன்னைக்கு மதுவை வந்து தமிழகத்தில் விட்டு விரட்டியவரும் அவர் தான். அப்பேற்பட்ட ஒரு தமிழை ஆட்சி மொழியாக்க முயற்சி எடுத்து பரிச்சாத்த முறையில் திருச்சி மாவட்டத்தை வந்து ஒரு கலெக்டரேட்டில் வந்து அதை பரிசோதனை செய்ய அடிப்படையில் நடைமுறைப்படுத்தவும் கொண்டு வந்தது அவர் தான். தமிழுக்கு வந்து நீங்கள் திருக்குறள் வந்து எல்லா பள்ளிகளிலையும் கட்டாயமாக்கினதும் அவர் தான். அப்பேற்பட்ட ஒரு முதல்வர், அப்பேற்பட்டவரை வந்து இன்றைக்கி வரலாறு மறந்துடுச்சு. இன்றைக்கி நேர்மைன்னு சொல்லேன்னா அவர் மாதிரி ஒரு நேர்மையான, ஒரு ஒழுக்கமான, கண்டிப்பான, துணிந்த ஒரு அரசியல் தலைவரை யாருமே பார்க்க முடியாது. இன்றைக்கி வந்து எல்லா பேச்சாளர்களுமே சொல்ல போனேன், தமிழகத்தில் மிகச்சிறந்த பேச்சாளர்கள்லாம் கூட இன்றைக்கி அவருடைய வரலாறை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, நாங்கள் வந்து இதெல்லாம் மறைச்சிட்டாங்களேங்கிறதுக்காக அதை கையில் எடுத்து நாங்கள் வந்து ஒரு பெரிய இயக்கமாகவே கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமாகவே இதை செய்துகிட்டு இருக்கோம். முத முதல்ல இந்த அமைப்பு சார்பில் தான் 2010 அவருக்கு தபால் தலை வெளியிடப்பட்டது. அந்த அமைப்பு மறுபடியும் இவருக்கு வந்து ஒரு சிலை அமைக்கணும், இந்த வரலாற்றில் வந்து புத்தக வடிவில் பாட புத்தகத்தில் கொண்டு வரணும் இவருடைய வரலாறு அப்படிங்கிற மாதிரிலாம் நாங்கள் முயற்சி எடுத்து இன்றைக்கி வந்து பல கோரிக்கை வச்சுட்ருக்கோம். இப்போ ஏற்பட்ட ஒரு தலைவருக்கு தமிழ்நாட்டில் எங்கேயுமே சிலை இல்லை. அந்த சிலையை வந்து ஓமந்தூரார் தோட்டம்னு சொல்லி டாக்டர் கலைஞர் தான் முதல் முறையாக அதுக்கு வந்து பேர் வச்சார். அந்த தோட்டத்தில் அவருடைய அந்த என்ட்ரன்ஸ்லேயே அவருடைய சிலையை வைக்கணுன்ற கோரிக்கையும் கூட நாங்கள் வச்சோம். இன்னைய தேதி வரலும் அது நிறைவேறலை. சட்டமன்றத்தில் இப்போ தான் கடந்த ஆட்சியில் வந்து அதை வந்து அவருடைய படத்தை வந்து திறந்திருக்கிறாங்க. இப்படி ஒரு நேர்மையான, ஒழுக்கமான, ஒரு திறமை வாய்ந்த ஒரு முதல்வரை வந்து அரசியல் தலைவரை வந்து நாம் பார்க்குறதே அபூர்வம். அதை வந்து இளைய தலைமுறைக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அது அவருடைய வரலாறு தெரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் அவருடைய பேரில் இந்த அறக்கட்டளை தொடங்கணும்.
நிச்சயமா சார். ஸோ OPR அறக்கட்டளையுடைய பெயருடைய விளக்கத்தை அருமையாக சொன்னீங்க. எதனால் மறைக்கப்பட்டது சார் அவருடைய பெயர்? ஏன் அது என்ன அவ்வளோ அரசியலா?
மறைக்கப்படுற ஒரு அரசியலில் வந்து ஜென்ரலாக வந்து அரசியலில் வந்து அப்போ வந்து இன்னைய தேதிக்கு கணக்கெடுத்துட்டால் இப்போ வந்து எப்படி ஒரு அரசியல் வந்து ஜாதி அரசியல் வந்து இருக்குதோ அதே போலவே அந்த காலகட்டத்துலேயும் இருந்திருக்குது. அப்போ வந்து பிராமின் நான் பிராமின்கிற அரசியல் தான் அப்போ நடந்துக்கிட்டு இருந்தது. அதனால தான் நீதி கட்சியெல்லாம் உருவானது. அதன் பிறகு இவர் வந்து நான் பிராமின்கிற வகையிலேயே நிறைய விஷயங்கள் வந்து அவருடைய இதெல்லாம் வந்து மறைக்கப்பட்டது. பெரிய வரலாற்று மறைத்திருந்தாலும் மறைந்திருந்தாலும் கூட இன்னைய தேதி வரலும் அவரை திரும்ப கொண்டுட்டு வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி அவர் ஒரு நேர்மையாக இருந்திருக்கிறார். அதுக்கு வந்து காரணம் வந்து பல காரணங்கள் அரசியலில் இருந்திருக்கு. நம்ம அதை வந்து இதுதான்னு சொல்ல முடியாது.
சரி சார். இந்த கேஆர்டி அகாடமினா என்ன சார்? Career academy.
அதாவது கேஆர்டி கேரியர் அகாடமிங்கிறது திருச்சி மாவட்டத்தில் கே ரங்கராஜன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய மக்களை நேசித்த ஒரு மனிதநேயம் மிக்க ஒரு தலைவர், எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர், ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர். அதனால் அவர் வந்து அவரிடத்துல உதவி பெற்று பல குழந்தைகள் முதல் கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் வரை நிறைய பேர் வந்து அதை வந்து பலனடைஞ்சிருக்கிறாங்க. கல்விக்காக தன்னை முழுமையாக அவருடைய சொத்தினுடைய பெரும்பகுதியை வந்து அவருக்காக செலவு பண்ணியிருக்கார். இந்த பிள்ளைகளுக்காக கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து அவர் வந்து படிப்பறிவு பெரிய அளவில் இல்லை, அவர் ஒரு 5வது வரலும் தான் படித்தவர். ஆனாலும் தான் படிக்கலைனாலும் இந்த கல்வி வந்து மற்ற பிள்ளைகளுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக இன்னும் சொல்ல போனீங்கன்னா அவரை தேடி ஒரு பெண் குழந்தை வந்து சீட்டு கேட்டு வந்திருக்கிறாங்க. அந்த சீட்டு கேட்டு வந்தவங்களுக்கு இவர் பெரிய தொழிலதிபருங்கிற வகையில் நான் இன்னொரு கல்லூரியில் போய் சீட்டு கேட்குறாரு. அந்த சீட்டு கிடைக்கல, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. காரணம் என்னென்னா இவருடைய சமுதாயத்துக்கு சீட்டு அந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாது, அப்படி இந்த மார்க் வாங்கினவங்களுக்கே தரலையே எப்படின்னு சொல்லி இவர் யோசனை பண்ணி அடுத்தது வந்து யார் அந்த இங்கே இருந்த மற்றவங்களோட ஒரு கலந்தாய்வு செய்து காவேரி மகளிர் கல்லூரின்னு சொல்லி உருவாக்கி இன்றைக்கி அந்த கல்லூரியில் வந்து 6000 பேர் ஏறத்தாழ படிக்கிறாங்க. அந்த இதை உருவாக்குனது நிறுவனர் அவர் தான். அப்பேற்பட்ட ஒரு தலைவர். அடுத்த பிள்ளைய வந்து இந்த வருஷம் இல்லை அடுத்த வருஷம் கல்லூரி கட்ட முடியாதுங்கிறதுக்காக அடுத்த ஆண்டு நான் எப்படி இருப்பேன்னு தெரியாது, இந்த ஆண்டே வாங்கிக்குன்னு சொல்லி கல்லூரி கட்டணத்தை அடுத்த ஆண்டு கட்டணத்தையும் இப்போவே கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர். அப்பேற்பட்டவர் கல்விக்காகவே வாழ்ந்தவர். அதனால் நாங்கள் அவரை வந்து நாங்கள் அறக்கட்டளையின் சார்பில் ஒரு கல்வி பணி தொடங்கணும் அப்படின்னு நினச்ச போது அவருடைய பேரை வச்சோம். அவருடைய மறைவுக்கு பிறகு அந்த பேரை வச்சு நாங்கள் இன்றைக்கி இலவசமாகவே அந்த கல்வியை வந்து TNPSC, UPSC, TNUSRB, SSC இது மாதிரி RRB எல்லாத்துக்குமே வந்து கல்வியை வந்து போட்டித் தேர்வுகளுக்கு இலவசமாக நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பயிற்சியை.
இங்கே மாணவர்கள் எத்தனை பேர் பயிற்சி பெற்றிருக்காங்க, தேர்ச்சி பெற்றிருக்காங்க சார்?
இப்போ நாங்கள் வந்து ஆரம்பித்து இப்போ ஒரு 2.5 இயர்ஸ் தான் ஆகுது.
சரி.
இதுக்குள்ளரே பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் முதல்ல வந்து இந்த பகுதியினுடைய அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் தான் இந்த நிறுவனத்தை வந்து முதல்ல தொடங்கி வச்சார். அது தொடங்கி வைக்கும் போதே இது நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி தான் அவர் தொடங்கி வச்சுட்டு போனார்.
அது முதல் முதல்ல அன்னைக்கு வந்து TNPSCயில் வந்து குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டு இருந்தது. அந்த டைமில் நாங்கள் வந்து தொடங்கினோம். அன்னைக்கு வந்து தொடங்குற போது குரூப் 2 ப்ரிலிம்ஸினுடைய பிள்ளைகளாக எல்லாத்தையுமே நாங்கள் சேர்த்து படிக்க வச்சோம். அன்னைக்கு 24 பிள்ளைகள் தான் சேர்ந்துருந்தாங்க. அதில் வந்து 18 பிள்ளைகள் எங்கள்கிட்ட வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணாங்க. அதே நேரத்தில் அதை வச்சு தொடர்ந்து குரூப் 4 பிள்ளைகள் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏழ்மை நிலைமையில் இருந்தவங்க தான் வந்து கிராமப்புற மாணவர்கள் வந்து சேர்ந்துருந்தாங்க. ஏன்னா நாங்கள் இலவசமாக நடத்துறதுனால சென்னையை பொறுத்தவரையிலும் எல்லாமே உங்களுக்கு நன்றாக தெரியும். இன்றைக்கி வர்த்தக ஸ்தாபனங்களாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. போட்டித் தேர்வு மையங்கள் நடத்தக்கூடியவங்கெல்லாம் வர்த்தகத்தின் அடிப்படையை மையத்தை வச்சு தான் நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் இலவசமாக அன்றைக்கே உணவு முதற்கொண்டு பாட புத்தகம் முதற்கொண்டு அந்த கல்லூரி கட்டணம் இல்லாமல் பயிற்சி கட்டணம் இல்லாமல் நாங்கள் முழுமையாக நல்ல ஃபேக்கல்ட்டியை வச்சு யார் நம்ம பெரிய நிறுவனங்கள்னு சொல்கிறோமோ அந்த நிறுவனங்களுடைய ஃபேக்கல்ட்டியை கூட நாங்கள் கொண்டுட்டு வந்து வச்சு இன்றைக்கி உங்களுக்கு நடத்தியிருக்கிறோம். அன்னைக்கு குரூப் 4ல் கூட 30 பிள்ளைகள் எழுதுனாங்க. அன்னைக்கு 13 பிள்ளைகள் வந்து வெற்றி பெற்றார்கள். அதே போல் குரூப் 1 ப்ரிலிம்ஸில் வந்து 5 பிள்ளைகள் வெற்றி பெற்றார்கள். அவங்க வந்து இப்போ எல்லாருமே மெயின்ஸ் எழுதியிருக்காங்க. குரூப் 2 மெயின்ஸில் வந்து இன்றைக்கி வந்து சமீபத்தில் கடந்த மாதம் ரிசல்ட் வந்தது. அந்த ரிசல்ட்டில் கூட 30 பிள்ளைகள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதே போல் இப்போது வரப்போகிற குரூப் 1 ரிசல்ட்லேயும் கூட எங்ககிட்ட வந்து குறைஞ்சது 2 பேர் வந்து வெற்றி பெறுவாங்கன்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். இதை தவிர TNUSRBன்னு சொல்லக்கூடிய காவலர்கள் சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுக்கு நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுலையும் கூட அவங்க வந்து இன்றைக்கி எங்ககிட்ட படித்த 24 பிள்ளைகளில் 9 பேர் வந்து எழுத்து தேர்வில் பயிற்சியில் சப் இன்ஸ்பெக்டராக தேர்வு செய்யப்பட்டாங்க. அந்த 9 பேர்த்துலேயும் உடற்பயிற்சி தேர்வில் வந்து 6 பேர் தான் வந்தாங்க. இன்றைக்கி வந்து நேர்முக தேர்வில் 4 பேர் கிளியர் பண்ணி நாளைக்கு ஆர்டர் வரப்போது அவங்க அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் நல்ல வெற்றியை தான் கண்டிருக்கிறோம். அதே போல் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் வந்து 3 பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அது ஆல் இண்டியா ரேங்கில் சொல்ல போனீங்கன்னா 229 ரேங்கில் ஒரு ஏழை மாணவர் கிட்டத்தட்ட சைக்கிளில் தான் வருவார். மாதவரத்துலேருந்து இங்கே சைக்கிளில் வருவார். அப்பேற்பட்ட மாணவரையும் இன்றைக்கி வந்து நாங்கள் வெற்றி பெற வச்சுருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நீங்கள் காவலர் தேர்வில் கூட 3 பிள்ளைகள் இன்றைக்கி வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க.
வேறு எந்த விதமான மாணவர்களுக்கு வந்து நன்மைகள் வழங்குறீங்க? அதாவது இப்போ வந்து ஒரு பணம் இல்லாமல் தவிக்கிற பசங்க இருக்காங்க. எந்த இடத்துல அதாவது இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கான பயிற்சி கூடம் இருக்குன்னே தெரியாது அவங்களுக்கு கிராமப்புறத்துலலாம்.
இல்லை, நீங்கள் முதல் முதல்ல நாங்கள் வந்து தொடங்கும்போது எங்ககிட்ட மாணவர்கள் சேர்க்கைங்கிறதே ரொம்ப அபூர்வமாக இருந்தது.
எத்தனை பேர் வராங்க?
அப்போ வந்து நாங்கள் வந்து 24 பேர் வந்து நாங்கள் வந்து நுழைவுத் தேர்வு அடிப்படையில் தான் முதல்ல வந்து சேர்க்கணும்னு முடிவெடுத்து 76 பேர் வந்து நுழைவுத் தேர்வு எழுதுனாங்க. அதில் நாங்கள் 24 பேரை மட்டும்தான் எடுத்திருந்தோம். ஆனால் இந்த தேர்வு முறையால் அவன் வந்து நுழைவுத் தேர்வில் வந்து அவன் புறக்கணிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம், அதுக்கப்புறம் வரப்போடைய இதெல்லாம் அவனுடைய பழைய 10th mark, 12th mark, degree சர்டிஃபிகேட்டை வச்சு அவங்களுடைய மார்க் அடிப்படையில் அப்புறம் தேர்வு செய்ய ஆரம்பித்து பிள்ளைகள் இன்றைக்கி படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து கடந்த வாரம் அறிவிக்கப்பட்ட நோட்டிஃபிகேஷன் படி இன்றைக்கி வந்து 60 பிள்ளைகள் வந்து குரூப் 4ல் இன்றைக்கி ஜாயின் பண்ணியிருக்காங்க. முதல் டெஸ்ட்டு நாளை கூட நடக்க போகுது.
நிச்சயமா சார். ஸோ இதை தொடர்ந்து மாணவர்கள் வந்து வேறு என்ன மாதிரி நன்மைகள்லாம் இங்கே நடக்குது? இப்போ ஐபிஎஸ் அகாடமி இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க.
இப்போ நாங்கள் அதுக்காகவும் இப்போ கடந்த 8 மாதமாக, அதை கடந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து யூபிஎஸ்சிக்கான தேர்வையும் நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். பயிற்சி, இலவச பயிற்சியும் தொடங்கியிருக்கிறோம்.
சரி சார்.
அந்த யூபிஎஸ்சியை வந்து தொடர்ந்து நடத்துறதுனால வருங்காலத்தில் இதில் வந்து ஒரு அதிகாரிகளை, நேர்மையான அதிகாரிகளை, OPRஐ போல் நேர்மையான ஒரு அதிகாரிகளை, ஐயா KRT போன்ற நேர்மையான, திறமையான, ஒழுக்கமான, ஒரு கட்டுப்பாடான ஒரு அதிகாரிகளை உருவாக்க முடியுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் செய்துட்ருக்கோம். அதே போல் இப்போ கடந்த கொரோனா பீரியட்லேயும் கூட நாங்கள் வந்து ஒரு 15 லட்சம் ரூபாய்க்கு கொரோனா நிவாரண உதவிகள் செய்திருக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அன்னாடங்காட்சின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு லேபருக்கும் வந்து நம்ம அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதத்துக்கு தேவையான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்து அவங்கள வந்து அந்த நேரத்தில் உதவி செய்திருக்கிறோம். அதே போல் இப்போ கடந்த சமீபத்தில் பெய்த இந்த சென்னை மிக்ஜாம் புயலில் கூட பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து படகுல எல்லாம் கூட போய் நாங்கள் வந்து அவங்களுக்கு உதவி, நிவாரண உதவி பொருளை வாங்கியிருக்கிறோம். அதே போல் தென் மாவட்டங்கள்லேயும் இப்போ வந்து ஏறத்தாழ 30 லட்சம் ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு மதிப்புள்ள குடும்பத்துக்கு, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவையான ஒரு நிவாரணப் பொருளையும் ப்ரொவிஷன்ஸு அந்த மாதிரி தேவையானதை கொடுத்துருக்குறோம். இது மாதிரி எங்கள் அறக்கட்டளை மூலமாக ஜாதி, மதம், மொழின்னு இல்லாமல் எல்லாத்துக்குமான ஒரு அமைப்பை வந்து உருவாக்கி இன்றைக்கி வந்து OPR உடைய கனவு, அவர் வந்து அவர் ஏழ்மையில் இருப்பவர்களுக்கு நேசித்தவர், மனித நேயத்தை நேசித்தவர். அப்பேற்பட்ட ஒரு தலைவருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு ஐயா KRTயினுடைய வழியில் நாங்கள் இன்றைக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக எங்களுடைய வருங்காலம் வந்து நிச்சயமாக இதை வந்து இன்றைக்கி ஒரு பெரிய வெற்றிடம் வந்து இலவசங்கிற ஒரு விஷயம் வந்து கல்விக்கு இல்லை, அந்த கல்வியை வந்து இலவசமாக நம்ம கொடுப்போம் அப்படிங்கிற நோக்கத்தின் அடிப்படையில் தான் எங்களுடைய அறங்காவலர்கள்லாம் நாங்கள் ஒன்றாக இணைந்து எங்களுடைய சொந்த ஃபண்டில் தான் இன்னை தேதி வரலும் நாங்கள் அதை வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். அதனால் நிச்சயமாக வருங்காலத்தில் இந்த இதை வந்து ஏழைகளுக்கு, கிராமப்புற மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். அதில் வந்து நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
கிராமப்புறங்கள்லேருந்து வர மாணவர்கள் வந்து என்ன மாதிரியான ஒரு தங்கும் வசதியெல்லாம் இங்கே இருக்குது? உணவு வசதி எப்படி இருக்குது? கல்வி என்ன மாதிரி சார்?
இது கிராமப்புற மாணவர்களுக்கு இப்போ போன பேட்ச் வரையிலும் சொன்ன போனால் அந்த பேட்ச் வரையிலும் நாங்கள் வந்து எல்லாத்துக்குமே உணவு, அந்த தங்கக்கூடிய வசதியும் கூட ஒரு சில மாணவர்களுக்கு செய்து கொடுத்துருக்கோம். ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறவங்களுக்கு அந்த வசதியும் செய்து கொடுத்துருக்கோம். பாட புத்தகங்கள் வந்து முழுமையாக வந்து பிரிண்ட்டு கொடுத்து எங்களுடைய பேரிலேயே நாங்கள் வந்து புத்தகங்கள் வழங்கியிருக்கிறோம். அதே போல் மாதம் மாதம் அவங்களுடைய ப்ராக்ரஸை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறது, அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து வார வாரம் தேர்வு நடத்தி அவங்களுக்கு முறைப்படுத்தி அந்த எந்த மாணவர் எதில் வீக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் இன்றைக்கி வந்து கிராமப்புற மாணவர்கள் வந்து நகரத்தில் வந்து படிக்கிறதுங்கிறதே ரொம்ப அபூர்வமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இது ஒரு காஸ்ட்லியான ஒரு நிலை இங்கே இருக்குது. அப்பேற்பட்ட மாணவர்களுக்கும் நல்ல ஒரு தரமான கல்வியை கொடுக்கணுங்கிற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கி நாங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக அந்த இதை வந்து கொண்டுட்டு போயிட்டுருக்குறோம். அதுக்கு வந்து எங்களுடைய அறக்கட்டளையினுடைய உறுப்பினர்கள் நிறைய பேர் வந்து உதவியும் செய்துக்கிட்டு இருக்காங்க.
நிச்சயமாக சார். சரி, நிறைய கருத்துக்களை நம்ம பகிர்ந்துக்கிட்டோம். ஓமந்தூராரை பற்றியும் நீங்கள் சொன்னீங்க, அப்புறம் KRT ஐயாவை பற்றியும் சொன்னீங்க. மிக்க மகிழ்ச்சி சார்.
நிச்சயமாக நாங்கள் வந்து இது வந்து நிச்சயமாக மேலும் மேலும் வளரும். ஏன்னா எங்களுடைய நோக்கம் வந்து OPR கொள்கையை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது. அவருடைய வழியில் அந்த நாங்கள் செல்கிறதுனால நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய இலக்கை வந்து விரைவில் இன்னும் பெரிய அளவில் அதை அடைவோங்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய பேட்டிக்கு ரொம்ப நன்றி. நன்றி.